Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொளியில நம்ம பார்க்க போறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
07.01.2026 புதன்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 23ஆம் நாள் தட்சிணாயன புண்ணிய காலம் கிருஷ்ணபக்ஷம், அதாவது தேய்பிறை கீழ்நோக்கு நாள், தியாக பிரம்ம ஆராதனை. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, அதற்கு பரிகாரம் பால். தனுசு லக்னம், இருப்பு ஒரு நாழிகை 28 வினாடிகள். சூரிய உதயம் காலை 6:32 மணிக்கு. கரணன் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. திதி இன்று காலை 11:35 மணி வரை சதுர்த்தி, அதன் பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று மாலை 4:38 மணி வரை மகம், அதன் பின்பு பூரம். நாமயோகம் இன்று அதிகாலை 12:47 மணி வரை பிரீத்தி, அதன் பின்பு இரவு 11:13 மணி வரை ஆயுஷ்மான், அதன் பின்பு சௌபாகியம். கரணம் இன்று காலை 11:35 மணி வரை பாலவம், அதன் பின்பு இரவு 11:29 மணி வரை கௌளவம், அதன் பின்பு தைத்துளம். அமிர்தாதி யோகம் இன்று மாலை 4:38 மணி வரை சித்த யோகம், அதன் பின்பு அமிர்த யோகம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று மாலை 4:38 மணி வரை உத்திராடம், அதன் பின்பு திருவோணம். உத்திராடம் திருவோணம் ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்வது உச்சிதம். இன்னைக்கு புதன்கிழமை கண்டிப்பாக பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளையும் தாயாரையும் துளசி மாலை கொண்டு சேவிச்சுட்டு வாங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். அதுக்கு அடுத்தபடியாக இன்னைக்கு நவ கிரகங்களில் உள்ள மாதுளக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய புத பகவானை வணங்க அறிவுத்திறன் விருத்தியாகி செல்வ நிலை உயரும். இன்றைய நவ கிரகங்களின் நிலைகள்: மிதுன ராசியில் குரு வக்கிரம், சிம்ம ராசியில் கேது மற்றும் சந்திரன், தனுசு ராசியில் சூரியன் மற்றும் செவ்வாய், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள்.
மேஷராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற 5ஆம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக உலா வரார். முதல்ல கேதுலேருந்து வெளியில் வந்துட்டார். அதனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கார். ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றகரமான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்க போகிறார். இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கும். அதே சமயம் மனசில் ஒரு வித ஒரு அச்சம் மாதிரி, அதாவது இந்த வேலையை நம்ம எடுத்தால் ஜெயிக்க முடியுமாங்கிற மாதிரிலாம் இருக்கும். Don't worry, கண்டிப்பாக வேலைகளை செய்யுங்க, உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக இருக்குங்க. அதேமாரி இன்றைக்கி தொழில் அதிபர்கள் அவங்கெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் ஒரு ஈடுபாடு கொண்டு வந்து அந்த தொழிலை எப்படி அபிவிருத்தி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அதேமாரி குடும்ப பெண்களுக்கு இன்றைக்கி ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது உடல் ஆரோக்கியம் எல்லாமே, மனது ஆரோக்கியம் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். இன்றைக்கி மேஷராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது வில்வம் கொஞ்சம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றகரமான நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 8. அன்பான ரிஷபராசினியர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகஸ்தானம் அப்படிங்கிற 4ஆம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக உலா வரார். ஏன்னா கேதுவிலேருந்து வெளியில் வந்துட்டார். அதனாலே இந்த சந்திர பகவான் உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை இன்னைக்கு கண்டிப்பாக கொடுக்க போகிறார். இன்றைக்கி உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த இடமாற்றம் அதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. தொழில் வியாபாரம் இன்றைக்கி ரொம்ப முன்னேற்றகரமாக அற்புதமாக நடக்கும். நீங்களே எதிர்பார்க்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு இருக்கும். கணவன் மனைவி உறவு இன்றைக்கி ஜோராக இருக்கிறதுனால ஜாலியாக வெளியில் போயிட்டு வாங்கோ. அடுத்தபடியாக இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அவங்க எதிர்பார்க்காத ஒரு உறவினர் இன்றைய தினம் உங்கள் இல்லத்திற்கு வரலாம். இன்றைக்கி ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது அருகம்புல் கொஞ்சம் எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றகரமான நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பலவண்ணம். வணங்க விடுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 8. அன்பான மிதுன ராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் 2ஆம் வீட்டு அதிபதி சந்திர பகவான் உங்களோட 3ஆம் இடத்துல இருக்கார். அதுவும் அந்த கேது விட்டேருந்து வெளியில் வந்துட்டார். சூப்பராக உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக இன்றைக்கி கொடுக்க போகிறார். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாள்லாம் சக்கப்போடு போடு ராஜா, ஓ காட்டில் மழை பெய்யுது அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டை பாடிட்டு அற்புதமாக முன்னேற்றம் பார்ப்பீங்க. அதேமாரி உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் ஒரு உத்வேகம் கிடைக்கும். இந்த வேலையை என்னால் செஞ்சு முடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தைரியம் கிடைக்கும். இன்றைக்கி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் அப்படிங்கும்போது அவங்களுக்கெல்லாம் மனசில் வந்த அந்த குழப்பங்கள்லாம் கொஞ்சம் குறையும். படிக்கிற குழந்தைகள் இன்றைக்கி ரொம்ப சூப்பராக படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. அரசியல்வாதிகள் கேட்கவே வேண்டாம், இன்றைக்கி அதிரடியான சில வேலைகளை செய்வார்கள். அதேமாரி கலைத்துறை நண்பர்களுக்கும் வாய்ப்புகள் உறுதியாகும். இன்றைக்கி மிதுன ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து பேக்கில் வச்சு எடுத்து போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றகரமான நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க விடுவோம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 7 மற்றும் 9.
அன்பான கடக ராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? ரொம்ப ரொம்ப சூப்பரான நாள். ஏன்னா உங்களோட ராசிநாதன் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கார். எடுக்கிற காரியங்கள் இன்னைக்கு அற்புதமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குங்க. ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். இன்னைக்கு ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு வேலைகளை திட்டமிட்டு அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒரு உயர்வினை கண்டிப்பாக பெறுவீர்கள். படிக்கிற குழந்தைகள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு படித்தா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இருந்தாலும் நல்லா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி கடகராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கல்கண்டு ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றகரமான நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க வேண்டிய மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 6. அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திர பகவான் உங்களுக்கு ஜென்ம ராசியில் இருக்கார். கொஞ்சம் குழப்பம் இருக்கும். உத்தியோகத்தில் கொஞ்சம் வீண் அலைச்சல் இருக்கலாம். தொழில் வியாபாரத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கூட்டாளிகள்கிட்டலாம் அனாவசியமான வீண் தர்க்கம் அதெல்லாம் வச்சுக்கப்படாது. இருந்தாலும் இன்றைக்கி படிக்கிற குழந்தைகள் கொஞ்சம் கவனமாக கூர்ந்து படித்தா ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் தயவு செய்து உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பாக்கற எடுத்துக்கோங்க. லைட்டாக ஒரு கோல்டு அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த லைட்டாக ஃபீவரிஷாக இருக்கிற மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் இந்த கரெக்டான ஒரு மாத்திரையை போட்டுட்டு டாக்டர்கிட்ட போயிட்டு வர்றது ரொம்ப நல்லதுங்க. இன்றைக்கி சிம்மராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் தேன் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு போயிடுங்க. ஹனி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க விடுவோம் குருமகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா. அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 8. அன்பான கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா, அயனசயன போகஸ்தானத்தில் சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். இன்றைக்கி ஒரு விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குதுங்க. அடுத்தபடியாக இன்றைக்கி உறவினர்கள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அதே மாதிரி இன்றைக்கி உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் இடமாற்றம் இனிமையாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் வேறு இடத்திற்கு மாற்றலாமா என்ற சிந்தனை மேலோங்கும். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வார்கள். வருமானத்தை பார்ப்பார்கள். எதிர்பாராத சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கலாம். அதேபோல் சில பேருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகலாம். விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொள்ளும் பாக்கியம் சில இல்லத்தரசிகளுக்கு கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு கன்னிராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 5. அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? அடி தூள் கலப்பி போய்கிட்டே இருப்பீங்க. ஏன் அப்படின்னா லாபஸ்தானத்தில் சந்திர பகவான், அற்புதமான ஒரு முன்னேற்றம். இன்னைக்கு தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு உயர்வினை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் உங்களது நீண்ட நாள் கோரிக்கைகள் நிறைவேறும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். விளையாட்டுத் துறையில் இருக்கும் குழந்தைகள் சாதனை படைப்பார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். சிலருக்கு விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக வந்து சேரும். இன்னைக்கு துலாம் ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் விபூதி எடுத்து பேப்பரில் மடிச்சு எடுத்து விடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 8. அன்பான விருச்சிக ராசினியர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீவனஸ்தானத்தில் சந்திர பகவான். கொஞ்சம் பரபரப்பாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளும் பரபரப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதாவது புதிய வாடிக்கையாளர்கள் வந்த வண்ணமாக இருப்பதால் மனதில் ஒருவித சந்தோஷம் குடிகொள்ளும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் திடீர் வருகையால் பொறுப்புகள் அதிகரிக்கும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான நாள். புதிய பொறுப்புகள் தேடி வரும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து சேரும். அதேபோல் இன்னைக்கு விருச்சிக ராசியைச் சேர்ந்த வெளிநாட்டு அன்பர்களுக்கு அற்புதமான ஒரு திருநாள் என்றே சொல்லலாம். இன்னைக்கு விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது அந்த 2 சாக்லேட்டை சாப்பிட்ருங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு கொடுத்துருங்க. இல்லை நீங்கள் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். சரியா? இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுவோம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4. அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? மனதில் உள்ள குறைகள் நீங்கக்கூடிய ஒரு நாள். ஏன்னா பாக்கியஸ்தானம் என்கிற 9ஆம் இடத்திற்கு சந்திர பகவான் வந்ததால் சந்திராஷ்டமம் விலகுகிறது. ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கிற சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்திலலாம் அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குங்க. மற்றபடி குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு முதல்ல உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அப்புறம் மனதளவில் இருந்து வந்த வேதனைகள் குறையும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் அகலும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் அற்புதமான உடல் ஆரோக்கியத்தினை பெறுவார்கள். இன்னைக்கு அரசியல்வாதிகளுக்கெல்லாம் மனக்குழப்பம் நீங்கும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேர்வதில் இருந்து வந்த தடை தாமதங்கள் விலகும். தனுசு ராசியை சேர்ந்த நண்பர்கள் இன்னைக்கு வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து பேக்ல வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதிக அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க விடுவோம் குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 3. அன்பான மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம் இருக்குன்னாலே கவனமாக இருக்கணும், பொறுப்பாக இருக்கணும். இன்றைக்கி அதுவும் விலை உயர்ந்த பொருளெல்லாம் கையாளும் பொழுது கவனம் அவசியம். அப்புறம் இந்த நெருப்பு, இந்த வெல்டிங் இதிலெல்லாம் வேலை பார்க்குறா பாருங்க, அவெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரியா? அந்த ஏன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு அசதி வரலாம், இல்லைன்னா கோபம், முன்கோபம் வரலாம். அதனால் அதை வேலையில் காமிச்சோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு தான் பாதகம். அதனால கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் கடுமையாக பாடுபட வேண்டி வரும். இன்னைக்கு ஒவ்வொரு விஷயத்திலையும் தெளிவான ஒரு முடிவை நீங்கள் எடுக்க வேண்டும். உத்தியோகத்தில் குழப்பங்கள் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் குழப்பங்கள் ஏற்படலாம். கவனம் அவசியம். இன்னைக்கு மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமம் எடுத்து பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க விடுதம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 9. அன்பான கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு நாள். ஏன்னா கலத்திரஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கிறதுனால இன்னைக்கு கணவன் மனைவிக்கிடையே உறவுகள் மேம்படும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொள்ளும் பாக்கியம் கிட்டும். உத்தியோகத்தை இருப்பவர்களுக்கு உத்தியோகத்தில் ஒருவித முன்னேற்றமான ஒரு சூழ்நிலை நிலவும். தொழில் வியாபாரம் லாபகரமாக செல்லும். பழைய கால சிநேகிதர்கள் உங்கள் இல்லம் தேடி வருகை தரலாம். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். இன்னைக்கு அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். இன்னைக்கு கும்பராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து பேக்கில் வச்சு எடுத்து போயிடுங்க. அதிக அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க விடுவோம் துர்க்கையம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 8. அன்பான மீனராசினியர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? ரொம்ப பரபரப்பாக இருப்பீங்க. ஏன் அப்படின்னா பகைருண ரோகஸ்தானம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால வேக வேகமாக வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு தெளிவான சூழ்நிலையை நீங்களே ஏற்படுத்திக் கொள்வீர்கள். உத்தியோகத்தில் முன்னேற்றகரம், தொழில் வியாபாரத்தில் லாபம் கண்டிப்பாக வந்து சேரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியம் சீரடைவதற்கு மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் அதிரடியாக செயலாற்றுவார்கள். அதேபோல் அரசியல்வாதிகளுக்கு முக்கியமான ஒரு திருநாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். இன்னைக்கு மீனராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது துளசி கொஞ்சம் எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுதோம் லட்சுமி ஹயக்ரீவர். அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 6.